அனைவருக்கும் வணக்கம். திருவேங்கடம் என அழைக்கப்படக்கூடிய பெருமாள் கோவிலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அடுத்ததாக மிகவும் புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் திகழ்கிறது. இந்த பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிரம்மோற்சவம் நடைபெறும். அந்த விதத்தில் ஆவணி மாதத்தினுடைய பிரம்மோற்சவத்தை தான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. பெருமாள் எப்படி திருப்பதியில் நின்ற கோலத்தில் சங்கு சக்கரத்தோட கைகளில் காட்சி அளிக்கிறாரோ அதே போலவே இங்கவும் பெருமாள் இருபத்தி நான்கு படிகளை தாண்டி நின்ற கோலத்தில் அதே தோற்றத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறாரு. கேட்ட வரங்களை கொடுக்கும் பெருமாள், அதனால தான் இவரை வரதராஜ பெருமாள் அப்படின்னு அழைக்கிறோம். நீங்கள் என்ன வரம் இறைவன்கிட்ட கேட்குறீங்களோ அதை நினச்சி இந்த வீடியோவை பார்த்து மனமுருகி வேண்டிக்கோங்க. நம்ம இறைவனை பல்வேறு நாமங்களில் அழைக்கிறோம். இந்த வரதராஜ பெருமாளை பெருமாள் அப்படின்னு அழைக்கிறோம். பெருமாள் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் கூட்டல் ஆள். பெரும் என்பது உயர்ந்தது என்ற வார்த்தையை குறிப்பதாகவும், ஆள் என்றால் மனிதனை குறிப்பதாகவும் இருக்குது. பெரும் கூட்டல் ஆள் மனிதர்களில் உயர்ந்தவன் என்பதை உணர்த்துது. அப்போ இறைவன் என்பவர் நமக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி என்பதை உணர்ந்து நாம் இறைவனை மனசார நினைக்கும் பொழுது இறைவன் நேரடியாக வரலனாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு சக்தியாக வந்து நமக்கு நன்மை செய்ய கண்டிப்பாக வருவார். அந்த நம்பிக்கையோடு நாம் நல்லதே நினைப்போம், மற்றவங்களுக்கு நல்லதே செய்வோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி பெருமாளுடைய தரிசனத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.